Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாற்பது வயதை கடந்தும் திருமணமாகவில்லையா? ஒன்பது வாரத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டே வாங்களேன். அது வந்து முருகன் ப கோயிலில் தான் நீங்கள் செய்யணும். அந்த முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வ தெய்வானையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்போடு இருக்கிற அந்த முருகப்பெருமானை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒன்பது வாரம் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக கூடிய விரைவிலேயே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு அந்த முருகன் அருளால் உங்களுக்கு ஏற்படும். எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாற்பது வயதை கடந்தாலும் சரி முப்பது வயதாக கடந்தாலும் எங்களுக்கு திருமணமே ஆக ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். அது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் வ வருத்தமாக இருக்கும், கேட்குறவங்களுக்கும் பதில் சொல்லவே முடியாது. என்ன உங்கள் பெ பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆகலையா, உங்கள் பையனுக்கு இன்னும் திருமணம் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவங்களே பாதி கேள்வி கேட்பாங்க. கேட்குறதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. கால காலத்தில் திருமணம் நடக்கணும், பிள்ளை பேரும் அதே மாதிரி தான். திருமணம் நடந்தால் பிள்ளை பேர், இந்த மாதிரி அடுத்தடுத்து நடக்கிற விஷயத்தினால தான் நம்ம குடும்பமே சுபிக்ஷம் அடையும். அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறதுக்கு நம் முருகப்பெருமானை இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கிறணும் முதல்ல. இப்போ உங்களுக்கு திருமணம் நடப்பதில் தாமதம் இருக்குதா? வீட்டு பக்கத்தில் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கின்ற முருகப்பெருமான் கோயிலை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஒரு வழிபாடை நீங்கள் ஒன்பது வாரம் நீங்கள் செய்ய வேண்டும். நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். இப்போ திருமணம் நடக்க முருகப்பெருமான் வழிபாடு எப்படின்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் வள்ளி தெய்வானையோடு இருக்கும் முருகர் கோயிலுக்கு நீங்கள் போகணும். அங்கே உள்ள முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகருக்கு ரெண்டு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி நெய் தீபம் ஏற்றும் போது அந்த விளக்குல உள்ள திரி வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கணும். வெள்ளை பஞ்சு திரி இருக்குல்ல, அதை வந்து மஞ்சளில் நல்லா காய வச்சுட்டு நிழலில் உலர்த்திட்டு பண்ணிங்கன்னா ரெடி ஆயிரும் மஞ்சள் நிற திரி. இந்த மாதிரி மஞ்சள் நிற திரியை ரெண்டாக திரித்து விளக்கு போட்டு முருகரை வந்து ஆறு முறை நீங்கள் வலம் பெற வேண்டும். முருகருக்கு இந்த ஒன்பது வாரம் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது மஞ்சள் நிற பூக்களை நீங்கள் வாங்கிட்டு போகணும். ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செய்யணும் இந்த பரிகாரத்தை. காலை நேரமாக இருந்தாலும் சரி மாலை நேரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த நேரம் வந்து செய்ய முடியுமோ அந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டில் முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், என் எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுகிறது. நல்ல நிலையில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. கருப்பு நிறம் புள்ளி இல்லாமல் அழுகுன அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பழமாக வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிக்கிட்டு முருகர் கோயிலுக்கு நீங்கள் போங்க. முருகா எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை கையில் வச்சுட்டு முருகரை மனதார நினச்சி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மு பழத்தை வந்து முருகர் பாதத்தில் வைக்க சொல்லிடுங்க. யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்களோட பேரில் வந்து அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சதுக்கப்புறம் அந்த பழத்தை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். அந்த பழத்தை வந்து நறுக்கிட்டு அதில் சாறு எடுத்து அதை நீங்களே குடிக்கணும். யாருக்கு ஆணுக்கு திருமணம் ஆகணும்னா அவர் அந்த பழச்சாறை குடிக்கணும், பெண்ணாக இருந்தால் அவங்க அந்த பழச்சாறை குடிக்கணும். இப்படியே வந்து ஒன்பது வாரம் நீங்கள் செஞ்சிட்டே வ வந்து அந்த பழச்சாறையும் குடிச்சிட்டே வரணும். முருகப்பெருமானுக்கு மஞ்சள் வஸ்திரம் நீங்கள் அந்த ஒன்பது வாரமே வந்து நீங்கள் பண்ண பண்ணணும். மஞ்சள் வஸ்திரம், வள்ளி தெய்வானைக்கு மஞ்சள் அந்த தாலி கயிறு இருக்கும்ல, அதை நீங்கள் வாங்கிட்டு போகும் போகணும். முடியும்னா வள்ளி தெய்வானைக்கு மஞ்சள் நிற புடவை சாத்தலாம். அதாவது இது கம்பல்சரி கிடையாது. மஞ்சள் நிற புடவை வந்து வசதி வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒன்பது வாரத்தில் ஏதோ ஒரு வாரத்தில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள் நிற பிரசாதம் நீங்கள் முருகப்பெருமானுக்கு நீங்கள் செஞ்சு கொண்டு போகணும். அதாவது எலுமிச்சைப்பழ சாதம் இதை நீங்கள் ரெடி பண்ணிட்டு தயார் செஞ்சுட்டு வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதோடு நீங்கள் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்யணும் முக்கியமாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் கயிறு நான் வாங்கிட்டு போக சொன்னேன், அதையும் வந்து முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எலுமிச்சம்பழ சாதத்தை வந்து முருகப்பெருமான் கோயிலில் போய் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மனதார வேண்டிக்கோங்க, எனக்கு சீக்கிரமே என்னோட எனக்கு யார் கும்பிட போகிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் வேண்டிக்கோங்க. அம்மா அப்பா கும்பிட்றதுனாலும் யாருக்கு க திருமணம் ஆகணுமோ அவங்க பேரை சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழ சாதத்தை வந்து கோயிலில் உள்ள வர்றவங்களுக்கு நீங்கள் அன்னதானமாக நீங்கள் கொடுக்கலாம். இந்த வழிபாடை வந்து நீங்கள் நம்பிக்கையோட ஒன்பது வாரம் தவறாமல் நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்கிறதுனால சீக்கிரத்தில் திருமணம் நடக்கும். ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு தா ஒரு தாம்பூல தட்டு ரெடி பண்ணி ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு நீங்கள் கொடுங்க. நிச்சயமாக இது ஒரு செய்யுங்க. ஒரு சிம்பிளான முறையில் நீங்கள் ஒரு தட்டு வச்சுட்டு அதில் வந்து வெற்றிலை பாக்கு, ஜாக்கெட் பிட் பிட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் வேணும். மஞ்சள் நிற புடவை ரெடி பண்ணாலும் சரி, இல்லைன்னா மஞ்சள் நிற ஜாக்கெட் பிட்டு வச்சு அதில் வந்து மஞ்சள் நிற கயிறு இந்த மாதிரி வந்து நீங்கள் தானமாக நீங்கள் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் மனமுருகி நீங்கள் வேண்டிக்கணும் முருகப்பெருமான் முன்னாடி, நிச்சயமாக எனக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. இப்போ பெண்களுக்கு வந்து இடையில வந்து மாதவிடாய் நாட்கள் வந்துச்சுன்னா அந்த நா அந்த வாரத்தை நீங்கள் தவிர்த்துட்டு அது மற்ற வாரத்தை நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. இப்போ திருமணம் நடக்க வேணும் அப்படின்ட்டு முருகர் பாதத்தை இறுக பற்றி கொள்வது தான் ஒரே வழி. இப்போ ஜாதக கட்டத்தில் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலுமே அது நிவர்த்தியாகும். இந்த எளிமையான ஒரு வழிபாடை நீங்கள் செய்கிறதுனால தொடர்ந்து ஒன்பது வாரமே செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யணும். பெண்களுக்கு இருக்கும் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகும். அப்போ இப்படிப்பட்ட தோஷமெல்லாம் நிவர்த்தியாகும் பொழுது நிச்சயமாக ஆண் பெண் இருவருக்குமே வந்து திருமணம் நடக்கும். இந்த பரிகாரத்தனம் செய்யும் பொழுது திருமணம் நல்லபடியாக நடக்கும்.